ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஹைலைட்ஸ் பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இன்றைக்கி உங்களுக்கு வந்து பொடலங்காய் அறுவடை இருக்குதுங்க, சொரக்காய் அறுவடை இருக்குது, பாவக்காய் அறுவடை இருக்குது, கொத்தவரங்காய் இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது, இந்த மாதிரி பீக்கங்காய் இருக்குது. இன்றைக்கி எல்லா அறுவடையுமே இதில் இந்த வீடியோவில் இருக்குதுங்க. அப்புறம் சுஜா சிஸ்டர் வந்து கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, இந்த பீட்ரூட் செடிங்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. பீட்ரூட் செடி நல்லா இருக்குதுங்க. அது என்ன ரெண்டு பேக்கு நட்டதில் எனது வந்து செடி எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் தனி வீடியோவாக உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா நான் செடி அதில் சின்ன பேக்கில் நான் வச்சுருக்கேன் அப்படின்றத ஒரு வீடியோவை கவர் பண்ணுறேங்க. ஏன்னா இன்னும் நான் சின்ன பேக்கில் என்னென்ன வளர்த்துறேன் அப்படின்றத நான் இன்னும் உங்களுக்கு காட்டலை. அதனால் அது ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து வீடியோவாக போடுறேங்க. வெள்ளிக்கிழமை வர வீடியோவில் உங்களுக்கு அதை நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமையும் திங்கக்கிழமையும் தாங்க இப்போ என்ன நடக்குதுன்றதை நான் உங்களுக்கு வீடியோவில் கொடுக்க முடியும். அதனால் வெள்ளிக்கிழமை வர வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன். திங்கக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அறுவடை பண்ணியிருக்கேங்க. அதையும் உங்களுக்கு வந்து திங்கக்கிழமை வர வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஆடிப்பட்டத்தினுடைய முதல் அறுவடைங்க இது. அதனால் வந்து அந்த திங்கக்கிழமை வர வீடியோவில் பார்த்தீங்கன்னா முதல் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த சின்ன பேக்கில் நான் என்னென்ன நட்டிருக்கேன், என்னென்ன வளர்ந்துருக்கு அப்படின்றதையும் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேங்க. நீங்கள் அதை ஞாபகம் வச்சிருந்து கேட்டதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர். பொடலங்காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பொடலங்காய். உண்மையிலே இந்த பொடலங்காய் மாதிரி எப்பயுமே நான் விளைஞ்சதே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஹெல்த்தான காய்ங்க, சூப்பராக டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அந்த பொடலங்காய்க்கே உரிய மணம்னு ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதனுடைய மணம் அப்படி இருக்குங்க. ஏன்னா எனக்கு பொடலங்காயே பிடிக்காதுங்க. ஆனால் நான் விளைஞ்சத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பொடலங்காயை நான் லைக் பண்ண ஆரம்பித்தேன் பாருங்க. இந்த என் மாடி தோட்டத்தில் விளைஞ்ச பின்னாடி தான் நான் பொடலங்காயே அதிகமாக சாப்பிட ஆரம்பித்ததுங்க. அது வரைக்கும் எனக்கு பொடலங்காய் ஸ்மெல் வந்து எனக்கு பிடிக்காதுங்க. ஆனால் நான் விளைஞ்ச பின்னாடி அதனுடைய ஸ்மெல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. வாங்க பாவக்காய் பாருங்கள், வெள்ளைப்பாகல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கொடி எப்படி இருக்குது பாருங்கள், காய் எப்படி வச்சுருக்குது பாருங்கள். உண்மையிலே எனக்குமே இந்த வீடியோங்களை பார்க்கும்போது ஒரு மெமரிஸ் தாங்க. நான் எப்பயுமே நம்மள நம்மளுடைய கடந்து வந்த இதை வந்து நம்ம திரும்பி பார்க்குறோம் அப்படின்னும் போது அது ஒரு மகிழ்ச்சி தர மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்க. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க இந்த மாதிரி மெமரிஸை ரீமேக் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
ஏன்னா செடியும் நான் வந்து அவ்வளோ லைக் பண்ணி வளர்த்துறதுனால எனக்கு வந்து அதனுடைய வளர்ச்சி பார்க்குறதும் அதனுடைய அறுவடையை பார்க்குறதும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயங்க. எனக்கு எதுவுமே நான் வந்து ஒரு மெமரிஸை வந்து கல கலெக்ஷன் பண்ணி வச்சுனே வருவேங்க. அப்புறம் டைம் இருக்கும்போது அதை போட்டு பார்ப்பேங்க. அந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே ஒரு மெமரிஸாக இருக்கணும்னு சொல்லி நான் வீடியோவை அதிகமாக எடுத்து வைப்பேங்க. பசங்களுடைய லைஃப்பும் சரி, என்னுடைய லைஃப்பும் சரி, எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை எடுத்து எடுத்து நான் ஒரு மெமரிஸ்க்கு வச்சுட்டு வருவேங்க. அந்த மாதிரி என்னுடைய மாடி தோட்டத்தினுடைய மெமரிஸுமே எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயங்க. இது மாதிரி எத்தனை பேருக்கு இந்த மாதிரி மெமரிஸு நினச்சி பார்க்க பிடிக்கும் அப்படின்ட்டு நீங்கள் ஒரு கமெண்ட் கொடுங்க. கொத்தவரங்காய் பாருங்கள், எவ்வளோ தடிமனாக இருக்குது பாருங்கள் அதனுடைய தண்டு. அந்த மாதிரி இந்த அறுவடையை பார்க்கும்போது ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட்டு கொடுத்துருந்தாங்க. எப்படின்னா, கொத்தவரங்காய் செடி மாதிரி இல்லைங்க, மரம் மாதிரி வளர்த்திருக்கீங்க அப்படின்ட்டு. அந்த கமெண்ட்டை என்னால் மறக்கவே முடியலைங்க. அந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டு கொடுக்குற விதம்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு வந்து மெமரிஸாகவும் அது நிற்கிதுங்க. அது இப்போ வரைக்கும் என்னால் நினச்சி பார்த்தா அந்த கொத்தவரங்காய் செடியை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அந்த கமெண்ட்டு தாங்க ஞாபகம் வருது. அதனால தான் உங்ககிட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி வித்தியாசமாக ஒரு ஞாபகத்தில் நிற்கிற மாதிரி கமெண்ட் கொடுங்க. அப்போ தான் வந்து உங்களுடைய பேரும் எனக்கு ஞாபகத்தில் நிற்கும், உங்களுடைய கமெண்ட்டும் என்னுடைய ஞாபகத்தில் நிற்கிங்க. அதனால தான் ஒரு வித்தியாசமாக கமெண்ட் கொடுங்க, நல்லா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா லைக்கு வரமாட்டேன்துங்க, வீடியோ பார்க்குற அளவுக்கு லைக் பண்ணுறதில்ல. அதனால லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏதோ வீடியோ போடுறதுக்கு எனக்கும் ஒரு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்குங்க. மாடி தோட்டத்தினை பற்றி உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் ஏதோ ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு என்னால் சொல்ல முடியுங்க. ஏன்னா நான் ஒரு நாலு வருஷமாகவே நான் இந்த மாடி தோட்டத்தை நான் வச்சு ரன் பண்ணிட்டு தாங்க வரேன். இந்த வருஷம் தாங்க அதிக பேக்கு வச்சுருக்கேன். இன்னும் அடுத்த வருஷம் போகும்போது நம்மளுக்கு இன்னுமே பேகு இன்க்ரீஸ் தான் ஆகுமே தவிர கீழே குறையாதுங்க. அதனால் வந்து ஓரளவுக்கு அதில் நாலு வருஷமாக நான் அதில் பயிரிட்டதுனால என்னென்ன வரும் என்னென்ன வராது அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கு ஓரளவுக்கு ஒரு எப்படி சொல்கிறதுன்னா ஒரு கால்குலேஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது ஓரளவுக்கு எனக்கு மாடி தோட்டத்தை பற்றி கொஞ்சம் அத்துப்படியாக இருக்குதுங்க. அவ்வளோ பச்சையாக இருக்குது பாருங்கள் செடி பார்க்குறதுக்கு, எவ்வளோ செழுப்பாக எவ்வளோ செழுமையாக அதனோட நிறமாக இருக்கட்டும், அதனுடைய காயினுடைய பிஞ்சு தன்மையாக இருக்கட்டும், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கமெண்ட்டில் வரவங்களுக்கும் கவலைப்பட வேண்டாங்க. கம கமெண்ட்டில் வரவங்கள அடுத்த வாரம் ஒரு ஆளை செக்ஷன் பண்ணுறேன். அதனால் வந்து வீடியோவில் நான் கேள்வி கேட்குறதுல வந்து ஒரு ஆள் செக்ஷன் பண்ணி அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் வரவங்களையும் ஒரு ஆள் செக்ஷன் பண்ணி ரெண்டு பேருக்கு அடுத்த வாரம் நான் விதை கொடுக்குறேங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வின்னருக்கு மட்டும் விதை கொடுக்குறேங்க. அந்த மாதிரி நான் கமெண்ட்டில் வரவங்களுக்கும் இதுக்கு மேலே முக்கியத்துவம் கொடுப்பேங்க. அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாத நீங்கள் வந்து கமெண்ட்டுக்கு வாங்க, கண்டிப்பாக எல்லாருக்கும் விதை கிடைக்குங்க. விதை வாங்கினவங்களுக்கு வாய்ப்பு கம்மி தாங்க, விதை வாங்காதவங்களுக்கு தான் நான் வாய்ப்பு கொடுக்க போகிறேன். அதனால் வந்து நீங்கள் கவலைப்படாத எல்லாருக்குமே விதை போய் சேரணுன்றதுனால தாங்க நானும் இந்த முயற்சி எடுக்கிறேன். நீங்களும் கொஞ்சம் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏதோ உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் எனக்கும் கொடுங்க. ஏன்னா நான் வந்து விதையை பார்த்தீங்கன்னா மாடியில் விளைய வச்சு நம்ம வந்து விதையை ச விட்டு எடுக்கிறதுன்றது ஒரு பெரிய ப்ராசஸ் தாங்க. அதனால் நான் எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நான் திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் எனக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. ஏன்னா எனக்கு ஆவரேஜ் டியூரேஷன் டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க இப்போ வரைக்குமே காட்டுது. எனக்கு அது ஃபுல்லாக எப்போ காட்டுதோ அப்போ தாங்க என்னால் வந்து சந்தோஷமாக உங்கள்கிட்ட சொல்லவே முடியும். இந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு சந்தோஷமாக சொல்லணும்னு ஆசைங்க. அதனால தான் உங்கள்கிட்ட மறுபடியும் மறுபடியும் என்ன சொல்ல வேண்டியதாக இருக்குதுன்னா, வீடியோ ஓரளவுக்கு ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க அப்படின்ற வார்த்தையை சொல்ல வேண்டியதாக இருக்குதுங்க. வாங்க அடுத்து வந்து கத்திரிக்காய் செடி பாருங்கள், என்ன சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கத்திரிக்காய் ரகத்துலேருந்து தாங்க நான் அந்த ரகத்தை நான் வந்து அப்போ வந்து பயிரிட்டுட்டு வரேன். ஏன்னா இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்ட கத்திரிக்காய் ரகங்க, வரி கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய்ங்க இது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரகத்தை நான் போட்டுகிட்டே வரேங்க. இப்போ வரைக்கும் நல்லா காய் கொடுக்கறத நீங்களும் வீடியோவில் நல்லா பார்ப்பீங்க. செடி பாருங்கள், ஒவ்வொரு பேக்குக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு விட்டுருக்குறோம் பாருங்கள். எவ்வளோ அருமையாக வளர்ந்துருக்குது பாருங்கள். ரெண்டு செடினாலும் எவ்வளோ சூப்பராக வளர்த்துருக்குறோம் பாருங்கள். நம்ம அந்த அளவுக்கு எருவு கொடுத்தோம்னா சூப்பராக வளருதுங்க. ரெண்டு செடி க தாராளமாக நம்மளால் வளர்த்த முடியுதுங்க. காயும் நல்லா கொடுத்துச்சுங்க. அந்த அறுவடையும் நீங்கள் பார்ப்பீங்க. இந்த மாதிரி செடி பாருங்கள், அந்த இலையினுடைய அடியிலையா இருக்கட்டும் மேலேயா இருக்கட்டும் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள் இலை. ஆனால் உண்மையிலே இந்த கத்திரிக்காய் ரகத்துக்கு பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதல்ன்றது கொஞ்சம் க இல்லவே இல்லைன்னு சொல்லிக்கலாங்க. ஏன்னா இந்த இப்போ வரைக்கும் எனக்கு நோய் தாக்குதல் இந்த செடிக்கு வரலைங்க, அதுக்கு சொல்கிறேங்க நான். அதனால் இந்த கத்திரிக்காய் ரகம் நான் நல்லாவே சப்போர்ட் பண்ணுவேங்க. ஏன்னா இது சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கு, பூச்சி அடிக்காததும் இருக்குது. கத்திரி செடிக்கு எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் வர்றதில்லை. அதனால் வந்து இந்த கத்திரிக்காய் ரகம் உண்மையிலே சூப்பரான ரகங்க. எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது பாருங்கள் செடி.
உண்மையிலே ஆறே ஆறு பேக்கு தாங்க நான் கத்திரிக்காய் வச்சேன். அவ்வளவும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிலோ, ரெண்டு கிலோ, ரெண்டரை கிலோ, மூணு கிலோ வரைக்கும் காய் வச்சுச்சுங்க. அந்த அளவுக்கு இந்த கத்திரிக்காயை வந்து நான் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. நான் சொல்கிறது வந்துங்க வாரத்துக்குங்க. அந்த அளவுக்கு வந்து லிக்விட் தண்ணி ஊற்றி நாம் அடுத்த வாரம் அறுவடை பண்ணலாங்க. அந்த அளவுக்கு லிக்விட் தண்ணி வந்து பூ எடுக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க. பூ எடுத்த உடனே அது காயாக மாறிடுதுங்க. காயாக மாறின உடனே நம்மளுக்கு ஒரு வாரத்தில் அறுவடைக்கு வந்துடுதுங்க. அந்த மாதிரி ஒரு தடைக்கு நம்ம லிக்விட் தண்ணி ஊற்றினோம்னாவே நல்லா பூ எடுக்குங்க கத்திரிக்காய் செடியை பொறுத்த வரைக்கும். எந்த எந்த செடிக்கு லிக்விட் தண்ணி யூஸ் ஆகுதோ இல்லையோ, கத்திரி செடிக்கு மெயினாக யூஸ் ஆகுதுங்க. அப்புறம் பொடலங்காய்க்கு, பீக்கங்காய்க்கு, அப்புறம் இந்த மாதிரி பூ எடுக்கவே மாட்டேன்து அப்படின்ற செடிங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த லிக்விட் தண்ணி நல்லாவே யூஸ் ஆகுதுங்க. ஏன்னா நான் அந்த தண்ணி ஊற்றி தாங்க இந்த செடி இந்த அளவுக்கு வளர்த்தி நான் அறுவடை பண்ணியிருக்கிறேன். நீங்களே பாருங்கள் இந்த அறுவடையில் எவ்வளோ காய் நான் அறுவடை பண்ணியிருக்கேன் அப்படின்றது உங்களுக்கே தெரியுங்க. ஏன்னா அவ்வளோ காய் நான் பறிக்கிறேங்க. அதில் எவ்வளோ குண்டு குண்டா என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா காலையில் நேரம் வீடியோ எடுத்தோம்னா நல்லா க்ரீனிஷாக தெரியுதுங்க செடிங்க. சாயந்தர நேரத்தில் நம்ம வீடியோ எடுத்தோம்னா கொஞ்சம் அந்த லைட்டிங் போனதுனால கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் உங்களுக்கு வந்து க்ரீனிஷ் கம்மியாக தெரியுங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சாய மாலை நேரத்தில் தாங்க எடுப்பேன். அதனால் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வீடியோ கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக தாங்க ஆகும். அப்பயும் பாருங்கள், அந்த கிளாரிட்டி இல்லைன்னா கூட பாருங்கள், அந்த காய் மட்டும் பாருங்கள் எப்படி மின்னுது பாருங்கள். உண்மையிலே இந்த கத்திரிக்காவே எனக்கு மறக்க முடியாததுனால தாங்க இந்த ரகத்தை நான் விதையை விட்டுறக்கூடாதுன்றதுக்கு வேண்டிய இப்போ விதையை அதிகமாக இந்த காயை விட்டு விட்டு எடுத்து வச்சுக்கிறேன் நான். இந்த கத்திரிக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வளர்க்குறதுல என்ன ஒரு கவனம் இருக்குன்னு நான் சொல்ல வரணும்னா, இந்த கத்திரிக்காய் செடி பவுட்ரு மட்டும் வச்சிக்கினா போதுங்க. அந்த பவுட்ரு ஒன்று இருந்தாவே கத்திரிக்காய் செடியை வளர்த்திடலாங்க. ஏன்னா வாரம் ஒரு டைம் ஒரு டேப் பண்ணிங்கன்னா போதுங்க. அப்புறம் செடி கழுவுன மாதிரி தண்ணி விட்டிங்கனாவே போதுங்க. அந்த மாதிரி அது ஒரு பவுட்ரு வச்சு நம்ம வந்து செடியை வந்து நம்ம வளர்த்திட முடியுங்க. வேணா எதுவுமே இதுக்கு நான் பயன்படுத்துறது கிடையாதுங்க. கத்திரிக்காய் செடிக்குன்னு இல்லைங்க, எல்லா செடிக்குமே அந்த ஒரு பவுட்ரு தாங்க. வேறு எதுவுமே நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா பூச்சி வராதெல்லாம் கிடையாதுங்க. என் செடிக்கும் பூச்சி வருது. அதுக்கு தான் நான் சொல்கிறதுங்க, வாரத்துக்கு ஒரு டைம் டேப் பண்ணோம்னா அந்த ஸ்மெல்லுக்கு பூச்சி வர்றதில்லைங்க. அப்படின்னும் போது நம்மளுக்கு வந்து எந்த செடியும் பூச்சி தாக்குதலும் வர்றதில்லைங்க.
கழுவி விட்டுட்டு நம்ம செடியை நம்ம ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு டைம் அப்படியே செடியை பார்த்துன்னு தண்ணி விட்டுன்னு இருந்தோம்னாவே நம்ம அந்த செடி அழகாக வளர்ந்துருதுங்க. கத்திரிக்காய் செடி வளர்க்குறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்போ பாருங்கள், நீங்களே வெள்ளிக்கிழமை போட்ட வீடியோவில் கத்திரிக்காய் செடி எவ்வளோ சின்ன செடியாக இருந்தது, இப்போ எவ்வளோ பெருசு வளர்த்துருக்குறோம் பாருங்கள். இது ஒரு மாதம் செடி தாங்க. இப்போ அடுத்த மாதத்துக்கெலாம் நம்மளுக்கு அறுவடைக்கே வந்துருங்க. ஏன்னா ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா பக்கம்லாம் நம்மளுக்கு தழைஞ்சி நம்மளுக்கு பூ எடுக்க ஆரம்பிக்குது. அந்த மாதிரி சீக்கிரம் நம்மளுக்கு அறுவடைக்கு வருதுங்க செடிங்க. கத்திரிக்காவாக இருக்கட்டும், வெண்டைக்காயாக இருக்கட்டும், எல்லாமே இப்போ வந்து பூ எடுக்கிற ஸ்டேஜுக்கு வந்து இப்போ செடிங்க வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அந்த பூ எடுக்கிற ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு டைம் நம்ம வந்து எரு கொடுக்கணுங்க செடிக்கு. அதையும் நான் வந்து வீடியோ எடுத்து போடுறேங்க. நான் எப்படி கொடுக்குறேன், எந்த அளவுக்கு கொடுக்கணும்னு ஒன்று இருக்குதுங்க. ஏன்னா சின்ன செடியாக இருக்கும் போது ஒரு அளவு கொடுக்கணுங்க. கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி கொஞ்சம் அளவு கொஞ்சம் ஏற்றணுங்க. அந்த மாதிரி மூணு பிட்டு இதுக்கு எருவு கொடுக்கணுங்க. அப்படி கொடுத்தோம்னா கண்டிப்பாக ஆறு மாதம் வரைக்கும் நம்ம கத்திரிக்காயில் அறுவடை எடுக்கலாங்க. நான் அந்த மாதிரி தான் இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. இப்போ மூணு பிட்டு அந்த இருக்கிற கத்திரிக்காய் செடிக்கு பார்த்தீங்கன்னா மூணு பிட்டு நான் வந்து எருவு கொடுத்துருக்குறேங்க. அந்த அளவுக்கு அது கொடுக்காங்காட்டின்னா அது இப்போ வரைக்கும் எனக்கு காய் கொடுத்துருக்குது. விதைக்கும் பாருங்கள், உங்களுக்கு நான் வெள்ளிக்கிழமை வீடியோவில் விதைக்கும் விட்டதை நான் காமிச்சிருப்பேன். அந்த மாதிரி அஞ்சு காயை விதைக்குனே விட்டுருக்குறேங்க. இந்த முறை தாங்க அஞ்சு காய் விட்ருக்குறேன். இதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு காய் மூணு காய் தான் விட்டுருந்தாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி வின்னருக்கு விதை கொடுக்கணுன்றதுக்கு வேண்டியே நான் வந்து இப்போ அஞ்சு காய் விட ஆரம்பிச்சிருக்கிறேங்க. விதைக்கு விட்டோம்னா காய் வந்து கொஞ்சம் வர்றது கம்மியாயிடுங்க. ஏன்னா அது வ வர வந்தாலுமே நம்ம வந்து வளர விடக்கூடாதுங்க. ஏன்னா அந்த க விதைக்குன்னு விடுற கத்திரிக்காய்க்கு வந்து சத்து போகாதுங்க. அதனால் விதைக்குன்னு விட்டுட்டோம்னா மற்ற காயை கொஞ்சம் நம்ம க கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இல்லைன்னா அது சீக்கிரம் முத்தாதுங்க. அதனால் விதைக்குன்னு விடும்போது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தாங்க பார்த்து எது பெரிய காயாக இருக்குதோ அதை பார்த்து விட்டுடணுங்க. மீதிக்கிற காயை கட் பண்ணிக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு சீக்கிரம் வந்து காய் வந்து முத்தும், நம்மளுக்கு சீக்கிரம் அது வந்து பழுக்கிற ஸ்டேஜுக்கு மாறுங்க. அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து டைம் வேஸ்ட் ஆகாதுங்க. இல்லைன்னா ஒரு காய் முத்துறதுக்கே ரொம்ப நாள் எடுத்துக்குங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு நிறைய நாள் ஆயிடுங்க. விதைக்குன்னு விட்டோம்னா கொத்தவரங்காயும் அதே மாதிரி தாங்க. கொத்தவரங்காய் விட்டிங்கன்னா அது காய் வந்து மற்ற காய்ங்க ஊறவே ஊறாதுங்க. அதனால என்ன பண்ணால் க விதைக்கு விட்டுதை விட்டுட்டு மற்ற காயை வந்து நம்ம பிஞ்சிலே கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளிடணுங்க. கிள்ளினோம்னா மட்டும்தான் அந்த கொத்தவரங்காய் விதை வந்து முத்துங்க. இல்லைன்னா அது முத்துறதுக்கு லேட் ஆகுங்க. நம்ம இப்போ ஒரு செடியை நடுறோம், அதை காய் பறிக்கிறோம், அதுக்கு விதை விடணும் அப்படின்றவங்க இருக்கிறவங்களா இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் கவனித்து நீங்கள் விதைய விட்டிங்கன்னா சீக்கிரம் அதை விதை முத்துங்க. நம்மளால் சீக்கிரம் அதை விதைக்கு எடுத்துக்க முடியும். அதிலேருந்து நம்மளை அறுவடையும் எடுக்க முடியுங்க. அதனால் உங்களுக்கு ஒரு டிப்ஸு தாங்க இது விதைக்கு விட்றவங்களுக்கு. ஏன்னா விதை வந்து நாம்பளாக சேகரித்து வச்சுக்கணுங்கன்னா அது உங்களுக்கு விதையினுடைய முளைப்புத்திறன் நல்லா இருக்குங்க. அதுக்கு தான் உங்கள்கிட்ட நான் என்ன இதை பற்றி சொல்ல வரேன்னா, விதைக்கு எடுக்கிறது தான் ஈஸிங்க. அதை வந்து நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னா சீக்கிரமாகவே அது விதை முத்திருங்க, லேட் ஆகாதுங்க. இப்போ வந்து அடியில் நான் காய் விதைக்கு விட்றேன் அப்படின்னா கொனையில் இருக்கிற காயெல்லாம் கிள்ளிடணுங்க. அந்த மாதிரி கிள்ளினா தான் அடியில் இருக்கிற காய் வந்து சீக்கிரம் ஊறுங்க. கொத்தவரங்கெல்லாம் வெயிட் தாங்காதே படுத்துருச்சுங்க. அந்த அளவுக்கு காய் ரப்பிட்டு வைக்கிங்க இந்த செடியில். அந்த அளவுக்கு நீங்களும் பாருங்கள் எப்படி ரப்பிட்டு வைக்குது பாருங்கள் காயை. அதனால் விதைக்கு விட்றவங்களுக்கு இது ஒரு நல்ல டிப்ஸுங்க. அதனால் நீங்களும் இதை வந்து பயன்படுத்திக்கங்க. இந்த மாதிரி விதையை விட்டு எடுத்தீங்கன்னா சீக்கிரமாகவும் விதைக்கு விட்டு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு மற்ற காயும் அறுவடைக்கு வந்து நம்மளுக்கு தடையாகாதுங்க. நான் அப்படி தாங்க எடுக்கிறேன். அந்த டிப்ஸை தான் உங்களுக்கு சொல்கிறேன். இது பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட் கொடுங்க. குலுக்கல் முறையில் நான் தேர்ந்தெடுத்ததை வந்து உங்களுக்கு வீடியோவாக நான் அதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கிறேங்க. அதனால் வந்து வீடியோவை நான் எடிட் பண்ண கிடையாது, எதுவுமே பண்ண கிடையாதுங்க. அப்படியே உங்களுக்கு வந்து குலுக்கி காமிச்சிருக்கேன், பேரை எழுதியும் காமிச்சிருக்கேன். அப்படியே தொடர்ந்து உங்களுக்கு வந்து நான் ஸ்கிப் பண்ணாத உங்களுக்கு வந்து வீடியோவை நான் போட்டிருக்கிறேங்க. இதில் எந்த ஒரு ஒளிவு மறைவும் கிடையாது. அதனால் நீங்கள் வந்து வீடியோவை பார்த்து யார் வின்னர்ன்றதை நீங்களே தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா எல்லாத்துலேயுமே ஒரு என்ன எப்படி சொல்கிறதுன்னா ஒரு சஸ்பென்ஸ் இருந்தால் தான் அதை நம்ம லைக் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் முன்னாடியே சொல்லிட்டா உங்களுக்கு அந்த சஸ்பென்ஸ் போயிடுன்றதுனால தான் நான் சொல்லலைங்க. வாங்க இப்போ வந்து பேர் எழுதுகிறேன் பாருங்கள். எழுதுனதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நிர்மலா, சுதாமணியன், ஜானகி, திருச்சி பிரேமலதா, உஷா கனகராஜனுங்க. இப்போ அஞ்சு பேரையும் நான் அந்த சீட்டில் வந்து எழுதியிருக்கிறேங்க. அஞ்சு பேரையும் அப்படியே மடித்து உங்கள் முன்னாடி தாங்க நான் குலுக்கி போட போகிறேன். ஏன்னா எனக்கு எல்லாருமே ஒன்று தாங்க. யார் வின்னராக வந்தாலும் எனக்கு சந்தோஷம்தாங்க. இப்போ வின்னர் அறிவிச்சிட்டு உங்களுக்கு வந்து இந்த விதை எப்போ உங்களுக்கு நான் போஸ்ட் ஆஃபீஸில் போடுறதா இல்லை நீங்கள் டெலிவரிக்கு பேமெண்ட்டு பண்ணி நீங்கள் டெலிவரியில் வாங்கிக்கிறீங்களான்றதை கமெண்ட்டில் கொடுங்க. நான் திங்கட்கிழமை உங்களுக்கு நான் வந்து போட்டு விட்ருவோங்க. ஏன்னா கொரியர் எங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் வர்றதில்ல அப்படின்றவங்களும் கொரியர் வாங்கிக்கலாங்க. கொரியர் சார்ஜு நீங்கள் போட வேண்டியது வருங்க. இல்லை போஸ்ட் ஆஃபீஸில் போட சொன்னீங்கனாலும் நான் போட்டுருவோங்க. அதனால் கமெண்ட்டுக்கு நீங்கள் வாங்க. பாருங்கள், நல்லா குலுக்கிறேன் பாருங்கள். பாருங்க போட்டேன். இந்த சைடு தாங்க எடுக்கிறேன்.
திருச்சி பிரேமலதா செலெக்ஷன் பண்ணியிருக்கேங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு. கமெண்ட்டுக்கு வாங்க. பாருங்கள் அறுவடையை. கேள்வி நேரங்க. அறுவடை எத்தனை தட்டு இருக்குது அப்படின்றது தாங்க கேள்வி. இதுக்கு சரியான ஆன்சரை சொல்லுங்கள். கமெண்ட்டுக்கு வாங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து திங்கட்கிழமை வருதுங்க, பாருங்கள். ஹாப்பி கார்டனிங்க. எல்லாரும் வந்து சப்போர்ட் கொடுங்க வீடியோவுக்கு. வெள்ளிக்கிழமை போட்ட வீடியோவுக்கு எல்லாரும் நல்லா ஆதரவு கொடுத்த அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. ஏன்னா வீடியோவில் இருக்கிறத தான் நான் கேள்வியே கேட்பேங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து திங்கட்கிழமை வருதுங்க, பாருங்கள். பாய்.